சுற்று நிகழ்ச்சியிலே வள மட்டுரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அழகானல்லூர் ஒன்றியம் தேவசேரி மாதவன் சார் பரமன் அவரது வெள்ளை கா அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் மதுரை மாவட்டத்தான் என ஒரே நோக்கத்தோடு கீழ நவீன் பிரதர் சார்பாக நண்பர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலுமித மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாணிக்கம்பட்டி பாலமுருகன் ஜெயமாலா சார்பாக ஐநூத்தி ஒன்று மாட்டிற்கு சிறப்பு பரிசாக துப்பாக்கி அம்பலம் குரவன்குளம் துப்பாக்கி அம்பலம் அவர்களது சார்பாக இருநூத்தி ஒன்று மாணிக்கம்பட்டி யோகேஷ் தவமணி சார்பாக உரிமையாளர் அவர்களுக்கு சார்பாக இருநூத்தி ஒன்று மேலும் இந்த மாநில சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் துணை நிறுவன தலைவர் சரவணர் வாரிய சார்பாக வெள்ளி நாரய ஒன்று மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாயக்க நண்பர்கள் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய துணை செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சிவக்குமார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு மேலிருந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட நல்லூர் மண்ணினுடைய மைந்த ஜல்லிக்கட்டு புகழ் வீரா குரு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை வளம்பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை சின்ன காலை அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக ஜி எம் உதயா பிரதர்ஸ்

மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் வேரவினுடைய துணை நிறுவன தலைவர் கே புலூர் சரவணன் எம் ஆர் சின்ன புகழ் வாரிய சார்பாக ஒன்றுள்ள இரண்டுல்ல ஒன்று சிறப்பு பரிசு ஏழர் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாணித்தியம்பண்டி

அந்த காயினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாதூர் திரௌபதிமன்றவை ஏடு